ஒரு பழம்பெரும் ராஜாங்கத்தில் ஒரு எலி வாழ்ந்துகிட்டு வந்துச்சு அந்த எலிக்கு ரொம்ப தாழ்வு மனப்பான்மை எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்கள மாதிரி நாம இல்லையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும் ஒருநாள் அந்த எலி ராஜாங்க சாலையில நடந்து போய்கிட்டு இருந்துச்சு அப்ப அந்த ராஜாங்கத்தோட ராஜா நகர்வலம் வந்தாரு ஒரு பெரிய யானையில ஏறி அவரு தன்னோட பயணத்தை நடத்துனாரு அத பார்த்த எலிக்கு ரொம்ப பொறாமையா போச்சு இந்த யானை மாதிரி உடம்பு தனக்கு இல்லையே அப்படி இருந்திருந்தா அந்த யானைக்கு கிடைக்குற மரியாதையை எல்லாம் எனக்கும் கிடைக்குமேனு வருத்தப்பட்டுச்சு அப்பதான் ஒரு பூனை அந்த எலிய கவனிக்கிறத பார்த்துச்சு எலி அடடா யானைய பார்த்துக்கிட்டு பூனையை கவனிக்காம விட்டுட்டமேனு நினைச்சுக்கிட்டே அங்க இருந்து ஒரு பொந்துல போய் ஒளிஞ்சிகிடுச்சு எலி ரொம்ப சின்னதா இருந்ததால போனையாள அந்த எலியைக் கண்டுபிடிக்க முடியல அப்பத்தான் அந்த எலிக்கு அறிவு வந்துச்சு அனடா சுலபமா தப்பிக்கிற அளவுக்கு நமக்கு சின்ன உடம்ப கடவுள் நமக்கு கொடுத்திருக்காரு இதை விட்டுட்டு யானை மாதிரி பெரிய உடம்பு வேணும்னு முட்டாள்தனமா வருத்தப்பட்டமேன்னு நினைச்சிச்சு அன்னேல இருந்து தாழ்வு மனப்பான்மையில் இருந்து வழிபட்டு நல்லபடியா தன்னோட வாழ்நாளை கழிச்சிச்சி அந்த எலி நீதி தாழ்வு மனப்பான்மை எப்போதும் இருத்தல் கூடாது